மாசத்துல ஒரு தடவை வந்து நானே எனக்கு சூனியம் வச்சுப்பேன். மல்லிகை ஜாமான் வாங்குறப்பெல்லாம் அந்த ஒரு நூடுல்ஸ் பாக்கெட்டை வாங்கி அன்றைக்கி செய்கிற அன்னைக்கெல்லாம் எனக்கு தலை வலிக்கும். ஏன்னா இதை வந்து கொடுக்கவே மாட்டேன். மாசத்துல ஒரு தடவை ரொம்ப அடம் பண்ணுறதுனால மந்த்லி ஒன் டைம்ஸ் வாங்கி அதை உடனே செய்யணும்பாங்க. உடனே அதை செஞ்சு ஈவினிங் கொடுத்துட்டு அதுக்கப்புறம் நடக்கிற சண்டையை வந்து சமாளிக்கவே முடியாது. ஒரு இந்தியா பாகிஸ்தானை கூட நம்ம கரெக்டாக பிரித்து கொடுத்துடலாம் போல இருக்குது. இந்த நூடுல்ஸை ரெண்டாக பிரித்து அவங்களுக்கு கொடுக்குறதுக்குள்ளே சண்டை பயங்கரமாக வரும். ஒரு காய்கறியை செஞ்சு கொடுத்தோன்னா இவன் தட்டில் தூக்கி அவன் வைப்பான், அவன் தட்டில் தூக்கி இவன் வைப்பான். ஆனால் இந்த உடம்புக்கு கெடுதல் அப்படின்னாலுமே இதை நான் செஞ்சு கொடுத்தோன்னா அவன் தட்டிலேருந்து இவன் எடுப்பான், இவன் தட்டிலேருந்து அதை எடுப்பான். அதுலேருந்து நடக்கும் பாருங்க சண்டை. இங்கே ஏண்டா இதை வாங்கணும்னு அன்றைக்கி ஃபுல்லாக எனக்கு தலையை வலிக்கும். இருந்தாலும் சேட்டை, அதை செஞ்சு தான் ஆகணும், இல்லைன்னா வாங்கி கொடுன்னு அடம் பண்ணுவாங்க. அதனால் மந்த்லி ஒன் டைம்ஸ், நீங்கள்லாம் மந்த்லி ஒன் டைம்ஸ் கொடுங்க, இல்லைன்னா போனால் போதும்னு 2 வீக்ஸ்க்கு ஒரு தடவை கொடுங்க. நான் அப்படி தான் மந்த்லி ஒன் டைம்ஸ் தான் வாங்கி அதை கொடுப்பேன். இதில் காய்கறிலாம் போட்டால் அதுங்களுக்கு பிடிக்காது. இப்படி இப்படியே அப்படியே எப்படி வந்ததோ அது போல் வெந்நீரில் போட்டு நல்லா வெந்ததுக்கப்புறம் மசாலா போடுங்க. நூடுல்ஸை பொறுத்த வரைக்கும் இது ஜீரணமாகி வெளியில் போகிறதுக்கு ஒரு வாரம் ஆகும்னு சயின்டிஃபிக்காக ப்ரூவ் பண்ணியிருக்காங்க. அது மாதிரி மைதாவால் செஞ்ச எந்த உணவுமே நம்ம உடம்புலேருந்து வெளியேறத்துக்கு, கழிவுகள் வெளியேறத்துக்கு 4 நாள் 5 நாள் ஆகும். அதனால் மைதாவை வந்து நிறைய குறைச்சிக்கணும் நம்ம. நூடுல்ஸ் வந்து நம்ம சாப்பிட்றதே ரிஸ்க்கு தான். நிறைய குழந்தைங்க இதை சாப்பிட்டு உடம்பு சரியில்லாமல் வந்திருக்கதை நான் நிறைய பார்த்துருக்கேன். அதனால் இதை வந்து மந்த்லி ஒன் டைம்ஸ் வாங்கி கொடுங்க. இப்போ ஷேர் பண்ணும்பொழுது பாருங்கள், நடக்கிற அக்கப்போரை பாருங்கள். நான் வந்து இந்த மசாலா வந்து 3னா 2 தான் போடுவேன், 2 இருந்தால் 1 போடுவேன், 4 இருந்தால் 3 தான் போடுவேன். கொட்ட சொல்லி அடம் பண்ணுவான் பாருங்கள். நம்ம படித்த மொத்த வித்தையையும் இந்த பிரிக்கிறதுல தான் இப்போ நான் காமிக்க வேண்டியது இருக்கும். அவ்வளோ சேட்டை.
சொல்கிறத கேளு, நான் 3 தான் போடுவேன் அம்மா, 4லாம் போட மாட்டேன்.
கொஞ்சம்.
சொல்கிறத கேள், போடாத. டேய். வந்து தொலைய மாட்டேங்குது. இது கார்த்திகி 1.
Me.
இது அம்மாவுக்கு.
Okay, ma'am, this is for you.
This is உனக்கு என்ன ப்ராப்ளம்? உனக்கு அளவு சரி, அவனுக்கு அளவு சரியாக தான் இருக்குது. இங்கே தான்டா காமிக்க வேண்டியது இருக்கு.
Okay, ma'am.